தமிழ்நாட்டுக்கு எதையும் தர மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள், நம்ம விவசாயிகள் கடனை ரத்து செய்யன்னா செய்ய மாட்டாங்க. பிள்ளைகள் படித்து விட்டு வேலை இல்லாமல் தவிக்கிறது, கல்விக்காக வாங்கிய கடனை ரத்து செய்யுங்கன்னா பண்ண மாட்டாங்க. மக்கள் தவித்துக் கொண்டிருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்றால் எதற்கும் செய்ய மாட்டாங்க. நமக்கு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை தருவதில்லை. அதே போல தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணத்துக்கு ஒரு ரூபாய் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. ஆனா இந்த ஆட்சி யாருக்கு உதவி செய்யும் என்றால் பிஜேபி ஆட்சி. பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இருக்காங்கல்ல, அதானி அம்பானி மாதிரி, அவங்களுக்கு மட்டுமே கடனை ரத்து செய்வாங்க, அவங்களுக்கு மட்டுமே உதவி செய்வார்கள். கிட்டத்தட்ட அவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்திலேயே ஐம்பது பெரிய கார்பரேட் கம்பெனிக்கு அறுபத்தெட்டாயிரம் கோடிக்கு மேல அவங்க கடனை ரத்து செய்தார்கள். இப்பொழுது சமீபத்துல நான் கேள்வி கேட்டிருந்தேன் பாராளுமன்றத்துல, எத்தனை கார்பரேட் கம்பெனிக்கு எவ்வளவு நிதி ரத்து செய்திருக்கிறீர்கள், கடன் ரத்து செஞ்சிருக்கீங்கன்னு. கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல, பதினாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கார்பரேட் நிறுவனங்களுக்கு இந்த பத்து வருஷ ஆட்சியில அவர்கள் கடன் ரத்து செய்திருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டுக்கு நிவாரணம் கேட்டா நம்ம முதலமைச்சர் கோர்ட்டுக்கு போக வேண்டி இருக்கிறது இன்னைக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணத்துக்கு. உங்க பேங்க் அக்கவுண்ட்ல எல்லாம் பதினஞ்சு லட்சம் போடுறேன்னாருல மோடி, போடல. அதை கூட விட்டுருங்க, அது போட மாட்டாரு, விடுங்க. அவர் நிறைய எப்பயும் தேர்தலுக்காக இதெல்லாம் சொல்லுவாரு, எதையும் செய்ய மாட்டாரு. ஆனா இருங்க, போடல, அது கூட சரி. என்னன்னா நான் கேக்குறேன், உங்க பேங்க் அக்கவுண்ட்ல காசு கம்மியா இருந்ததுன்னா என்ன பண்றாங்க, அதிகம் வாங்கிக்கிறாங்க இல்லையா? அது பேலன்ஸ் கம்மியா இருக்குன்னு சொல்லி காசை கட் பண்றாங்க. அப்படி கட் பண்ணி கட் பண்ணி ஏழை மக்கள்கிட்ட பேலன்ஸ் இல்லைன்னா வசதி இல்லாதவங்க தானே, அந்த ஏழை மக்கள் கிட்ட இருந்து அவங்க புடுங்கி இருக்கக்கூடிய காசு எவ்வளவு சொல்லுங்க? இருபத்தி ஓராயிரம் கோடி. இருபத்தி ஓராயிரம் கோடி, பதினாலு லட்சம் கோடி பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடனை ரத்து செஞ்சுட்டு ஏழை மக்கள், சாதாரண மக்களுடைய பேங்க் பேலன்ஸ் கம்மியா இருக்குன்னு இருபத்தி ஓராயிரம் கோடிய ஏழைகளிடமிருந்து, சாதாரண சாமானிய மக்களிடமிருந்து பிடுங்கக்கூடிய ஆட்சிதான் இந்த பிஜேபி. அதனால நமக்கான ஆட்சி இது இல்லை.
தமிழ் மக்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு இந்த தேர்தலிலே நம்முடைய முதலமைச்சர் சொல்லுவது போல இது இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்ற அந்த உணர்வோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும். ஆ? ஆமா, அவர் மானியம் கொடுக்க, இருங்க இருங்கம்மா, கரெக்ட், இருங்கம்மா நான் சொல்லட்டுமா? மோடி தானே மானியம் கொடுக்கறேன்னாரு, கேஸ் விலை அவர் தானே முடிவு பண்றாரு. இருங்க, மானியம் கொடுக்கறேன்னாரா, கொடுத்தாரா? அவர் ஆட்சிக்கு வந்தப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? நானூத்தி பத்து ரூபாய். இப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபாய். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எந்த வாக்குறுதியை கொடுத்தாலும் நிறைவேற்றாரா? அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இந்த தேர்தலிலே நம்முடைய ஆட்சி டெல்லியில இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தவுடன் என்ன கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? ஐநூறு ரூபாய். நானூறு ரூபாய் இல்ல, ஐநூறு ரூபாய். சரியா? அதே போல என்னங்க கேஸ் விலை குறைச்சோங்க. அதே போல டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய், பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து. இதெல்லாம் சொல்றது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால அது நிறைவேற்றப்படும் வாக்குறுதிகள் நிறைவேற்றக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் சொல்லி இருக்கக்கூடிய வாக்குறுதிகள் இவை. அதே போல விவசாய கடன் ரத்து செய்யப்படும், மாணவர்களுடைய கல்வி கடன். அதனால இதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால் காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில அவங்க அறிவித்திருக்கிறார்கள், வாய்ப்புகள் வசதிகள் இல்லாத பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை சொல்லி இருக்கிறது. அதனால இதெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் நீங்க என்ன பண்ணணும்? உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நீங்க யோசிக்கலாம், இன்னொரு கட்சி இருக்கே அதை பத்தி எதுவுமே சொல்லலையேன்னு. அது வந்து பிஜேபியோட பி டீம், அதனால பேச வேண்டியது இல்ல. அது பெரிய ஸ்டிக்கர், இது சின்ன ஸ்டிக்கர். தேர்தல் முடிஞ்சா ரெண்டு ஸ்டிக்கரும் ஒன்னா ஒட்டிக்கும். அதனால அதனாலதான் எடப்பாடி இது வரைக்கும் ஏதாவது மோடியை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? பேச மாட்டார்.
அதனால அவங்கள பத்தி நம்ம பேசியும் பிரயோஜனம் இல்ல. எல்லா மக்களுக்கு எதிரான சட்டங்கள் சிஏஏ உள்பட எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டு பிஜேபி பண்ண அநியாயத்துக்கு எல்லாம் கூட இருந்து ஆதரிச்சு வாக்களித்து அந்த சட்டங்களை கொண்டு வந்தது அதிமுக. அதனால அவங்க யாரு என்ற நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை புறக்கணிக்க வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல் என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு இந்த நம்முடைய வேட்பாளர் இங்க ஏழு கோடி இருபத்தி மூணு லட்சத்துக்கு ஒரு சமுதாய நல கூடம் நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில பரவாயில்ல இவ்வளவுக்கு கட்டியிருக்காங்க ஏழு கோடிக்கு. அதனால இதை நான் வந்து பார்க்கணும், அவ்வளவு நல்லா பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது போல இங்க உழைக்கும் மக்கள் பெண்களுக்காக ஒரு தோழி விடுதி கட்டப்படுவதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதை செய்து தருவதாக. ஆம், மொத்த பணிகள் ஏழு கோடி இருபத்தி மூணு லட்சத்திற்கு. அது மட்டும் இல்லாம உழைக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகளுக்கு வாய்ப்பு வசதிகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும்தான் அந்த மாதவிடாய் குப்பிகள் வாங்கக்கூடிய வசதி இருக்கும். அதனால எல்லோருக்கும் அதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதற்காக ஒரு முகாமை அமைத்து பெண்களுக்கு உதவக்கூடிய வகையிலே அந்த குப்பிகளையும் வழங்கி இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய வேட்பாளர் அவர்கள். தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு பேர்ல எந்த கன்ஃபியூஷனும் வந்துடாம பாத்துக்கோங்க, சரியா? முதல் சின்னம், முதல் வேட்பாளர், உங்களுக்காக முதலில் நின்று குரல் கொடுக்கக்கூடிய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். வெயிலா இருக்குன்னு வீட்டுல இருந்துடாதீங்க, தயவு செய்து வந்து வாக்களிக்க வேண்டும். ஜனநாயக கடமை. நன்றி, வணக்கம்.